அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஔவையாருடைய தனிப்பாடல்கள் தான் பார்க்க போறோம். ஔவையார் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து கவிதை எழுதின ஆள் கிடையாது. தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய கால்நடையாவே சென்று பல்வேறு மனிதர்களை சந்தித்து பல்வேறு அனுபவங்களை பெற்று கவிதை எழுதின ஒரு நபர் தான் ஔவையார். இப்ப கம்பர்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க சோழனுடைய அவையில ஆஸ்தான கவிஞராக இருந்து தான் பாடல் இயற்றுறாங்க. சோழ நாட்டை தாண்டி அவங்க வெளியே வந்து சுற்றி திரிந்து பாடல் இயற்றுறதா கிடையாது. ஆனா நம்ம ஔவையார் அப்படி கிடையாது. அவங்க வந்து ஒரு நாடோடி வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதனால அவங்க பல இடத்துலயும் சென்று பல்வேறு மன்னர்களை சந்திக்கிறாங்க, பல பாடல்களை பாடுறாங்க, மக்கள் சாதாரண மக்களுக்காக பாடல் பாடுறாங்க. இப்படிதான் இவங்களுடைய வாழ்க்கை வந்து அமைஞ்சிருந்தது. ஔவையார் ஒரு தடவை தொடர்ந்து நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது புல்வேலூர் அப்படிங்கிற ஒரு ஊர் பக்கமா வந்தோன்னா அவங்களுடைய நடை அப்படியே தளர்ந்துடுச்சு. பசி பயங்கரமா பசி வந்துடுச்சு. என்ன பண்ணன்னு தெரியல. அப்படியே சோர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்க. அப்போ அந்த ஊர்ல வந்து பூதன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எந்த ஊரு, புல்வேலூர்ல பூதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா சின்ன நிலத்துல, அவங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு நிலம் இருக்கு, இருக்கிற நிலத்துல பயிரிட்டு சாப்பிட்டு வரக்கூடிய குடும்பம் தான் இந்த பூதனுடைய குடும்பம். ஆனாலும் இந்த பூதன் என்ன செய்வாங்க அப்படின்னா வாரவங்களுக்கெல்லாம் யார் தன்கிட்ட பசின்னு கேட்டு வராங்களோ அவங்க எல்லாருக்குமே சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை வச்சிருந்தாங்க. அதனால இவங்க வீட்டுல எப்பவுமே அந்த சாப்பாடு ஒலி வந்து கேட்டுட்டே இருக்கும். ஒரு சாப்பாடு பரிமா பரிமாறும் போது எப்படி சத்தம் கேட்குமோ அதே மாதிரி சத்தம் எப்பவுமே கேட்டுட்டே இருக்கும். இந்த சத்தத்தெல்லாம் கேட்டு ஔவையார் நினைச்சாங்க, ஒருவேளை இவங்க வீட்டுல ஏதாவது அன்னதானம் போடுறாங்கன்னு நினைச்சிட்டு சரி நம்ம சாப்பிடலாம்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. பூதன் வீட்டுக்குள்ள ஔவையார் போனதும் பூதனுடைய மனைவியும் பூதனும் அவங்கள வந்து முதல்ல வரவேற்கிறாங்க. இன்முகத்தோடு வரவேற்று உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்து பூதன் என்ன செய்யறாங்க அப்படின்னா அவங்க சாப்பிடும்போது விசிறிட்டு இருக்காங்க. ஔவையாருக்கு மனசுல என்ன சொல்லனே தெரியல. நம்ம யாரு என்னன்னு எதுவுமே தெரியாது. நம்மள என்னவோ நிறைய நாள் பழகுனவங்க மாதிரி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்து இப்படி இந்த பூதன் உட்கார்ந்து விசிறிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசே கேட்கல. சரி இவங்களுக்காண்டி ஒரு பாடல் பாடிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு பாடல் பாடுறாங்க. இந்த பாடல் ரொம்ப ஃபேமஸான பாடல், என்னன்னு கேளுங்க. வரகரிசி சோறும் வழுதுணங்காய் வாட்டும் முற முற எனவே புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்திட்டான் இது எல்லா உலகும் பெறும். பூதன் வந்து பதினாறு வகையான கூட்டு, மூன்று வகையான குழம்பு அப்படிலாம் வந்து விருந்து வைக்கல. அவங்க கிட்ட இருக்கிறது அவங்க கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க கேளுங்க. வரகரிசி சோறும், வரகரிசியில கொஞ்சமா சாப்பாடு, வழுதுணங்காய் வாட்டும், வழுதுணங்காயை வதக்கி போட்டு ஒரு கூட்டு, முறமுறனவே பொளித்த மோர், நல்ல புளிச்சு சுண்ட புளிச்ச மோர், திறமுடனே, இத இந்த மூணு தான் கொடுத்துருக்கான். திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்திட்டான். புல்வேலூர்ல இருக்கக்கூடிய பூதன் அப்படிங்கிறவங்க புரிந்து விருந்திட்டான், அதாவது விருந்தளிக்கணும் அப்படிங்கிற மனசோடு அவன் வந்து விருந்திட்டான். இது எல்லா உலகும் பெறும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எந்த விருந்தும் இந்த விருந்துக்கு வந்து ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சங்க பாடல்கள்லாம் ஈகை ஈகை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருசா சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. நம்ம நாடோடியா வரக்கூடிய மக்களுக்கு நம்ம பூதன் மாதிரி நிறைய பேர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
அதனாலதான் வந்து ஔவையாராலே இவ்வளவு தூரம் நடந்து போக முடிஞ்சது இல்லையா? அதனால இந்த ஈகை அப்படிங்கிற குணம் நம்ம மக்கள்கிட்ட பரவலா இருந்திருக்கு. இப்போ அது இல்லாம போனாலும் ஒரு காலத்துல சிறப்பா வந்து அது இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கலாம். ஔவையார் வந்து பொன் பொருளோடு வாழ்ந்தவங்க இல்லை, எதையுமே தனக்காக வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சவங்களும் கிடையாது. அவங்க நினைச்சிருந்தா ஒரு பாடல்லே உலகத்தையே பரிசா வந்து வாங்கியிருக்க முடியும். ஆனா அவங்க வந்து இந்த வழுதுணங்காய் கூட்டுக்கும் வரகரிசி சோறுக்கும் உட்கார்ந்து பாடல் எழுதிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எளிமையான ஒரு நபர். அங்கங்க ஒரு சிலர் செய்யற உதவினாலதான் இவங்க வாழ்க்கையை அப்படியே ஓடிட்டு இருந்திருக்கு. அதனால உதவி பத்தி அவங்களுடைய எண்ணம் வந்து தீவிரமா இருந்திருக்கு. யார் உதவி செய்வாங்க, யார் அந்த உதவியை செஞ்சுட்டு நான் தான் செஞ்சேன்னு சொல்லி காட்டுவாங்க, யார் வந்து உதவி கேட்டாலுமே உதவி செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அவருக்கு இருந்திருக்கு. அதனால மனிதர்களை மூன்று விதமா பிரிச்சு இந்த உதவி செய்யறதுல எப்படியெல்லாம் ஒருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. வாங்க இந்த பாடலை பார்க்கலாம். சொல்லாமலே பெரியர், சொல்லி செய்வர் சிறியர், சொல்லியும் செய்யார் கயவரே, நல்ல குலாமாலை வேர்க்கண்ணாய் கூறுவமை நாடில் பலாமாவை பாதிரியை பார். சொல்லாமலே பெரியார், அதாவது பெரிய மனுஷத்தனம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. யாராவது போய் நின்னாங்கனாலே அவங்க உதவின்னு வாய் திறந்து கேட்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, நம்ம ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க. அவங்க தான் பெரிய மனுஷங்க. சொல்லி செய்வர் சிறியார், அதாவது வந்திருக்கவங்க எனக்கு இது வேணும் அப்படின்னு சொன்ன உடனே சரிங்க நாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க இருக்கு. அவங்க வந்து சிறியர் தான், அவங்க ஒன்றும் பெரிய மனுஷங்க கிடையாது, கொஞ்சம் சிறியவங்க தான். சொல்லியும் செய்யார் கயவரே, எனக்கு வேணும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் வேணும்னு சொன்ன பிறகு கூட என்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க வந்து கயவராம். கயவரே நல்ல குலாமாலை வேர்க்கண்ணாய், குலாமாலை அதாவது அசைகின்ற மாலையுடைய வேல் போன்ற கண்களை உடையவளே, இதுக்கு உனக்கு உதாரணம் தெரியணும்னா கூறுவமை நாடில் பலா மாவை பாதிரியை பார். பலா மரம் இருக்கு இல்லையா, பலா மரத்தை பார்த்தீங்கன்னா அதுல பூவே வராது, எடுத்த உடனே காய் தான் வரும். அதாவது நான் காய்க்க போறேன், உங்களுக்கு பழம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாம எடுத்த உடனே காய். அதே மாதிரிதான் பெரிய மனுஷங்க நினைச்சுவாங்கன்னா அவங்கள பார்த்துட்டு நான் தாரேன் தாரேன் அப்படின்லாம் சொல்லாம எதுவுமே கேட்காம அவங்க பாட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் ஒரு பெரிய மனுஷத்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பலாவை வந்து உதாரணம் வந்து காட்டுறாங்க. அதே மாதிரி அடுத்தது மாம்பூவை காட்டுறாங்க. மாமரத்தை பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பூக்கள் இருக்கும். நல்லா நான் காய்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யும், அங்கங்க வந்து மாங்காய் வந்து காய்க்கும். அதே மாதிரிதான் சிறியவங்க ரொம்ப நான் வந்து கொடுக்க போறேன், உங்களுக்கு உதவி செய்ய போறேன் அப்படி இப்படின்னு தம்பட்டம் அடிச்சுட்டு கொஞ்சமா செய்வாங்க. இவங்க வந்து கொஞ்சம் சிறியவங்க தான். அடுத்தது பாத்தீங்கன்னா ஔவையார் பாதிரி பூவை சொல்றாங்க. பாதிரி பார் அப்படின்னு சொல்றாங்க. பாதிரி மரத்துல வந்து பூக்கள் தான் பூக்குமா, காயே வராதான். அப்போ இந்த கயவர்கள் என்ன செய்வாங்க, ஆஹ் தாரேன் இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, நாளை கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஆனா ஒரு நாளுமே கொடுக்க மாட்டாங்களாம். அவங்க எந்த பூவுக்கு ஒப்பானவங்களாம், பாதிரி மரத்துல பூக்கக்கூடிய பூவுக்கு ஒப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை முடிக்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த இரண்டு பாடலுமே ரொம்பவே அருமையான பாடல், உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில நம்ம அடுத்தடுத்த பாடல்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.